என் பிள்ளையே, சமையலறையில் இருக்கும் ஒரு பொருள் உன் குடும்பத்திற்கு செல்வம் மற்றும் வளம் கொண்டு வரும் என்பது வெறும் கற்பனை அல்ல, அது உண்மையில் ஆன்மீக ரீதியாகவும் சூழலியல் ரீதியிலும் மிகவும் சக்தி வாய்ந்தது. சமையலறை என்பது ஒரு வீட்டின் உயிர் என்றும், அங்கு நடக்கும் செயல்கள் குடும்ப வாழ்வின் நல்வாழ்வுக்கும் நேர்மறை சக்திக்கும் அடிப்படையாகும் என்றும் கூறலாம். அங்கு இருக்கும் ஒவ்வொரு பொருளும் ஒரு சக்தி மையம் ஆகும். ஆனால் குறிப்பாக ஒரு சில பொருட்கள் உன்னுடைய குடும்ப வாழ்க்கையை வளமாக மாற்றும் விசேஷ சக்தியை வைத்திருக்கின்றன. என் பிள்ளையே, அந்த பொருள், அதாவது நெருப்பின் அருகே எப்போதும் பயன்படுத்தப்படும் எண்ணெய், உப்பு, சர்க்கரை, வெங்காயம் அல்லது தக்காளி போன்ற அடிப்படை பொருட்கள் கூட ஒரு வகையில் குடும்ப வாழ்வில் வளத்தை ஈர்க்கும் சக்தியுடன் உள்ளன. அவை சமைக்கப்படும் விதமும் பாதுகாப்பாக வைக்கப்படும் விதமும் அவற்றின் சக்தியை அதிகரிக்கும். உதாரணமாக, தங்கம் போல ஒரு பிளேட் அல்லது சமையலறையில் வைக்கப்படும் சில தாவரங்கள், செம்பு பாத்திரங்கள், எப்போதும் சுத்தமாக வைக்கப்படும் பாத்திரங்கள் ஆகியவை வீட்டில் செல்வத்தை வரவேற்கும். இந்த பொருள் ஒருவேளை உப்பாக இருக்கலாம். உப்பின் சக்தி நீ கருதாதபடி நீண்ட கால நன்மையை உன்னுடைய குடும்பத்தில் உருவாக்கும். அது சம்பந்தப்பட்ட சக்திகள் உங்கள் வீட்டின் அனைத்து அறைகளிலும் பரவ நன்மைகளை ஈர்க்கும். சமையலறையில் உப்பை எப்போதும் சுத்தமாக வைக்க வேண்டும். அது சக்தியை நிறுத்தாமல் செல்வம் மற்றும் வளத்தை ஈர்க்கும் வழியாக அமையும். மற்றொரு பொருள் எண்ணெய். சமையலறையில் எப்போதும் பயன்படுத்தப்படும் எண்ணெய் வீட்டில் செல்வம் மற்றும் ஆரோக்கிய சக்தியை ஈர்க்கும். இதனை பயன்படுத்தும் போது உன் உள்ளத்தில் நல்ல எண்ணங்களை வைத்து பார்த்தால் அதன் சக்தி உன்னுடைய வீட்டின் வாழ்க்கையை வளமாக மாற்றும். எவ்வளவு சின்ன விஷயமாக இருந்தாலும் அது உன் குடும்பத்தில் ஒளியையும் சமநிலையையும் உருவாக்கும். என் பிள்ளையே, சமையலறையில் இருக்கும் தங்கம் போன்ற ஒரு சிறிய பாத்திரம் கூட குடும்ப வாழ்க்கைக்கு செல்வம் தரும் சக்தி வாய்ந்தது. அதனை எப்போதும் சுத்தமாக வைக்க வேண்டும். அதேபோல் சமையலறையில் இருக்கும் சில தாவரங்கள், முள்ளங்கி, புதினா, கருவேப்பிலை போன்றவை அவற்றின் வாசனை மற்றும் சக்தி மூலம் வீட்டின் வளத்தை ஈர்க்கும். அவை உண்டாக்கும் ஆன்மீக சூழல், மன அமைதி, நம்பிக்கை, சமாதானம் all contribute to attracting wealth and prosperity. என் பிள்ளையே, சமையலறையின் ஒவ்வொரு மூலையும் ஒரு சக்தி மையமாகும். அதில் இருக்கும் பொருட்கள் நேர்மறை சக்தியையும் விளைவாக செல்வத்தையும் வரவேற்கும். உதாரணமாக, சமையலறையில் எப்போதும் உணவு தயாரிக்கப்படும் இடத்தில் ஒளி அதிகமாக இருக்க வேண்டும். அது உணவின் சக்தியையும் வீட்டின் வளத்தையும் பெருக்கும். இந்த ஒளி மட்டுமல்ல, நேர்மறை மனநிலை, நம்பிக்கை, அன்பு ஆகியவை கூட சேர்ந்து செல்வத்தை ஈர்க்கும். உணவு தயார் செய்யும் பாத்திரங்களும் முக்கியம். எப்போதும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைக்கப்படும் பாத்திரங்கள் உணவின் சக்தியை அதிகரித்து வீட்டின் வளத்தை ஈர்க்கும். இந்த பாத்திரங்களில் சமைக்கப்படும் உணவு குடும்பத்திற்கு ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வம், வளம். All these blessings come naturally.
என் பிள்ளையே, சமையலறையில் இருக்கும் ஒரு பொருள் தான் குடும்பத்தில் நன்மையை அதிகரிக்கும். அது உப்பாக இருந்தாலும், எண்ணெயாக இருந்தாலும், தாவரமாக இருந்தாலும், அல்லது சுத்தமான பாத்திரமாக இருந்தாலும், அவை அனைவரும் நீ மனதோடு உணர்ந்து அன்போடு கையாள வேண்டும். அப்போது அதன் சக்தி தன்னுடைய முழு திறனை வெளிப்படுத்தும். இந்த சக்தி வீட்டு உள்ளாங்கத்தில் மட்டுமல்ல, குடும்ப உறவுகளிலும் பரவி, உறவுகளில் அமைதி, அன்பு, மகிழ்ச்சி மற்றும் வளம் ஊட்டும். அந்த பொருளை உபயோகிக்கும் விதமும் அதை கையாளும் மனநிலையும் அவசியம். நீ மனதில் எப்போதும் நல்ல எண்ணங்களை வைத்திருப்பாயாகில், அந்த பொருளின் சக்தி வீட்டில் செல்வம் உருவாக்கும். சமையலறை என்பது ஒரு குடும்பத்தின் இதயம். அங்கு இருக்கும் பொருட்கள், வெளிச்சம், வாசனை, ஒழுங்கு
All combine to create an environment that attracts wealth and happiness.
எப்போதும் சுத்தமாக, ஒழுங்காக, அன்போடு பராமரிக்கப்படும் பொருட்கள் மட்டுமே உங்கள் வீட்டிற்கு செல்வம் மற்றும் வளத்தை ஈர்க்கும். என் பிள்ளையே, அந்த பொருள் சிறியதாக இருந்தாலும் அதன் சக்தி உன்னோடு உன் குடும்பத்தோடு இணைந்து வேலை செய்யும். உன்னுடைய மனநிலை, உன் அன்பு, உன் கவனிப்பு
All amplify the power of that object.
அதனால் வீட்டில் வரும் வாய்ப்புகள், வளம், சந்தோஷம் எல்லாம் அதிகரிக்கும். உணவு தயாரிக்கும் இடத்தில் ஒளி, சுத்தம், அமைதி, நேர்மறை மனநிலை
All these combined create a magnetic field of prosperity.
அந்த பொருள் உன்னோடு இணைந்து உன் குடும்ப வாழ்வை வளமாக்கும். அப்பொழுது உன் குடும்பத்தினரின் வாழ்க்கை அமைதியோடு, சந்தோஷமோடு, வளமோடு நன்றாக இயங்கும். சமையலறையில் இருக்கும் பொருள் உனக்கு கூறுவது எளிது, நம்பிக்கை வை, உன் மனதை தூய்மையாக்கு, அன்போடு என்னை கையாள்க, அப்பொழுது நான் உன் வீட்டிற்கு செல்வம், வளம், மகிழ்ச்சி தருவேன். என் பிள்ளையே, இந்த பொருள் குடும்பத்திற்கு கொடுக்கும் செல்வம், உணவு சக்தி, உறவுகள் வளம், மன அமைதி
All are interconnected.
நீங்கள் அதை உணர்ந்து அன்போடு பராமரித்தால் அதன் சக்தி உங்களது வாழ்க்கையை மாற்றும். என் பிள்ளையே, சமையலறையில் இருக்கும் ஒரு பொருள் என்பது வெறும் ஒரு சாதாரண பொருள் அல்ல, அது வீட்டின் ஆன்மீக சக்தியின் மையமாகவும் செல்வம், வளம் மற்றும் மகிழ்ச்சியை ஈர்க்கும் கருவியாகவும் செயல்படுகிறது. சமையலறை என்பது வீட்டின் இதயம். அங்கு நடக்கும் ஒவ்வொரு செயலும், அங்கு இருக்கும் ஒவ்வொரு பொருளும் குடும்பத்தின் வாழ்வில் நேர்மறை சக்தியை ஏற்படுத்துகிறது. எப்போதும் உணவு தயாரிக்கப்படும் இடமாகவும் குடும்ப உறவுகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இடமாகவும் சமையலறை இருக்கிறது. அதனால் அந்த இடத்தில் இருக்கும் பொருட்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. என் பிள்ளையே, சமையலறையில் இருக்கும் அந்த பொருள் எப்போதும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைக்கப்பட வேண்டும். அது ஒரு சாதாரண பாத்திரமாக இருக்கலாம், எண்ணெய், உப்பு, சிறிய தாவரங்கள், செம்பு பாத்திரம் அல்லது தனித்துவமுள்ள சில பரம்பரை கருவிகள் எந்தவையும் இருக்கலாம்.
அவை ஒவ்வொன்றும் தனித்துவ சக்தி கொண்டவை. அவை உன் குடும்பத்தின் வளத்தை, செல்வத்தை, மகிழ்ச்சியையும் அதிகரிக்க உதவும். உப்பின் சக்தியை பற்றி நினைத்தாயா? உப்பு என்பது சமையலறையின் ஒரு அடிப்படை சக்தி. அது வீட்டில் எதிர்மறை சக்திகளை நீக்கி நன்மைகளை ஈர்க்கும் வழியை கொடுக்கும். உப்பை எப்போதும் சுத்தமாக வைக்க வேண்டும், பழையதும் களங்கமானதும் இல்லாமல். நீ அது மீது அன்பும் கவனமும் காட்டினால் அது உன் குடும்பத்தின் செல்வம் மற்றும் வளத்தை ஈர்க்கும் சக்தியோடு இருக்கும். எண்ணெய் சமையலறையில் மற்றொரு முக்கிய சக்தி பொருள். எண்ணெய் என்பது வீட்டில் வளம், நிம்மதி, ஆரோக்கிய சக்தியை ஈர்க்கும். நீ உணவு சமைக்கும் போது மனதில் நல்ல எண்ணங்களை வைத்து கொண்டால் அந்த எண்ணெய் உன் குடும்பத்திற்கு நேர்மறை சக்தியை கொண்டுவரும். அது உங்கள் வாழ்க்கையில் ஒளி, அமைதி, செல்வம் மற்றும் நிம்மதி போன்றவற்றை நிரப்பும். சமையலறையில் இருக்கும் தாவரங்களும் மிக முக்கியம். புதினா, கருவேப்பிலை, முள்ளங்கி போன்ற தாவரங்கள் உணவுக்கு சுவையையும் வாசனையையும் மட்டும் அல்ல, ஆன்மீக சக்தியையும் சேர்க்கின்றன. அவை வீட்டில் ஒளி மற்றும் வளத்தை ஈர்க்கும். அந்த தாவரங்கள் உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் சக்தியை பரப்புகின்றன. சமையலறையில் ஒளியும் சுத்தமும் முக்கியம். நீங்கள் எப்போதும் சமையலறையை ஒளிரும் வகையில் வைத்தால் பொருட்களின் சக்தி அதிகரிக்கும். ஒளி என்பது உங்கள் வாழ்க்கையின் நம்பிக்கையும் உறவுகளின் அமைதியும் மன அமைதியையும் உயர்த்தும். சுத்தமான சமையலறை உன் குடும்பத்திற்கு செல்வம், வளம், ஆரோக்கியம் மற்றும் சந்தோஷத்தை ஈர்க்கும். பாத்திரங்களின் சக்தியும் பெரிது. சமையலறையில் பயன்படுத்தப்படும் பாத்திரங்கள் எப்போதும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்க வேண்டும். அது உங்கள் உணவின் சக்தியையும் உயர்த்தும். சுத்தமான பாத்திரத்தில் சமைக்கப்படும் உணவு உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்தை, சந்தோஷத்தை மற்றும் வளத்தை அதிகரிக்கும். என் பிள்ளையே, சமையலறையில் இருக்கும் பொருள் உன்னோடு தொடர்பு கொள்ளும் போது அது உன் குடும்பத்தினரின் வாழ்க்கையை மாற்றும். உன்னுடைய மனநிலை, அன்பு, கவனம்
All amplify the power of that object.
அதனால் உன் குடும்பத்தில் உள்ள உறவுகள் வலுவடையும், வீட்டின் வளமும் செல்வமும் அதிகரிக்கும். உணவு தயாரிக்கும் இடத்தில் அமைதியும் நேர்மறை மனநிலையும் மிக முக்கியம். சமையலறையில் நடக்கும் ஒவ்வொரு செயலும் அந்த இடத்தில் இருக்கும் பொருட்கள் மட்டுமல்ல, உன் மனநிலை, உன் எண்ணங்கள், உன் அன்பும் சேர்ந்து சக்தியினை உருவாக்கும். அந்த சக்தி வீட்டில் செல்வத்தை, வளத்தை, சந்தோஷத்தை ஈர்க்கும். சமையலறையில் இருக்கும் அந்த பொருள் உனக்கு ஒரு செய்தியை சொல்கிறது. நம்பிக்கை வை, என்னை சுத்தமாக வை, என்னை அன்போடு கையாள்க, அப்போது நான் உன் வீட்டிற்கு செல்வம், வளம் மற்றும் மகிழ்ச்சியை தருவேன். என் பிள்ளையே, இந்த பொருள் உங்கள் வீட்டின் ஆன்மீக சக்தியை மாற்றும். அது உன்னோடு இணைந்து உன் குடும்ப வாழ்க்கையை வளமாக்கும். உன்னுடைய உறவுகள் அமைதியோடு, அன்போடு, மகிழ்ச்சியோடு நிலைபெறும். உன் முயற்சிகள் வெற்றியடையும், உன் கனவுகள் நனவாகும், உன் மனம் அமைதியாகும், உன் ஆன்மா உயர்வு அடையும்.
சமையலறை என்பது குடும்பத்தின் இதயம். அதில் இருக்கும் பொருட்கள், ஒளி, வாசனை, ஒழுங்கு
All create an environment that attracts wealth, prosperity, and happiness.
நீங்கள் அதை உணர்ந்து அன்போடு பராமரித்தால் அதன் சக்தி உங்களது வாழ்க்கையை மாற்றும். என் பிள்ளையே, இந்த சக்தியை தினமும் உணர்ந்து செயல்பட்டால் உங்கள் குடும்ப வாழ்வில் ஒளி, வளம், செல்வம், மகிழ்ச்சி
All flow naturally.
எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் போது அந்த பொருளின் சக்தி உங்களுடன் இருக்கும். உங்கள் முயற்சிகள் பலிக்கும், வாழ்க்கை வளமுடன் முன்னேறும். உன் மனதில் இந்த உணர்வு நிலைத்தால் உன் குடும்ப வாழ்க்கை அமைதியோடு, செல்வமோடு, மகிழ்ச்சியோடு, வளமோடு நிறைந்ததாக இருக்கும். சமையலறையில் இருக்கும் ஒரு பொருள் உன்னோடு இணைந்து உன் குடும்ப வாழ்வை உயர்வில் கொண்டு செல்வதற்கான சக்தியாக இருக்கும்.